இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இன்று இறைவனடி சேர்ந்திருக்கிறார். அவர் இவ்வுலகில் பிறந்த நாள் முதல் இறந்த இந்நாள் வரை இறைவனுக்குரியவராகவும் இறை மக்களுக்குரியவராகவும் மட்டுமே வாழ்ந்தார். எனவே அவர் இறந்த அந்த துயரத்தில் இருக்கிற நாம் அவரது வாழ்வை பற்றி தியானிப்பது முக்கியம், கடமை. எனவே அவரது பிறப்பு முதல் அவரது வாழ்வில் அவர் செய்த நற்செயல்களை குறித்து சுருக்கமான இந்த வாழ்வு சுருக்கத்தை ஒரு முறை கேட்போம். நமது திருத்தந்தை ஜார்ஜ் மாரியோ பெர்கோலியோ என்னும் பெயருடன் டிசம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அன்று அர்ஜென்டினாவில் பிறந்தார். அவருடைய குடும்பம் கடின உழைப்பையும் இறை நம்பிக்கையையும் வாழ்க்கையில் முன்வைத்த ஓர் இத்தாலிய குடியிருப்பு குடும்பம். இளைஞனாக இருக்கும்போதே வேதியியல் பயின்று தொழில் புரிபவராக இருந்தார். ஆனால் ஆண்டவர் தன்னை அழைத்ததை உணர்ந்து திரு அவைக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்தார். இயேசு சபையில் அவர் சேர்ந்தார். வாழ்வில், குறிப்பாக குருத்துவ வாழ்வில் கட்டுப்பாடு, இறைவனோடு உடனிருக்கும் ஜெபம், ஏழைகளுக்கான சேவை, உதவி ஆகியவற்றை அவர் முதன்மைப்படுத்த ஒருபோதும் தவறியதில்லை. எனவே இத்தகைய நற்பண்புகள் அவரை பியூனஸ் ஐரஸ் என்ற மறை மாவட்டத்தின் முதன்மை ஆயராக உயர்த்தியது. முதன்மை ஆயராக இருந்த பொழுதும் கூட பொது போக்குவரத்தை பயன்படுத்துதல், தனது உணவை தானே சமைத்தல் ஆகியவற்றால் இவர் மிகவும் பிரபலமானவர். திருத்தந்தையாக நியமனப்படுத்தப்பட்டது. மார்ச் மாதம் பதிமூன்று இரண்டாயிரத்தி பதிமூன்று அன்று திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் அவர்களுடைய விலகலுக்கு பிறகு ஜார்ஜ் பெர்கோலியோ எனப்படும் இந்த திருத்தந்தை பிரான்சிஸ் கத்தோலிக்க திரு அவையின் இருநூற்றி அறுபத்தி ஆறாவது திருத்தந்தையாக தூய ஆவியாரின் வழிகாட்டுதலால் தெரிவ தெரிவு செய்யப்பட்டார். அவர் எடுத்த பிரான்சிஸ் என்ற பெயர் புனித பிரான்சிஸ் அசிசியின் பணிவையும் ஏழைகள் மீதான நேசத்தையும் பிரதிபலிக்கிறது.
அவருடைய எழுத்தும் மடல்களும். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நம்பிக்கையின் ஒளி என்ற அழகான மடலை கொடுத்தார். நம்பிக்கை என்பது ஆண்டவரை நோக்கி வாழும் ஒளியாகும். நம்பிக்கையும் அறிவும் ஒன்றிணைந்து உண்மையையும் நற்கருணையையும் கட்டியெழுப்ப வேண்டும் என்பதை இம்மடலில் கற்பித்தார். இறைவா உமக்கே புகழ் என்ற மடலை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கொடுத்தார். உலகத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்தது ஒரு வரம், அதை பாதுகாக்க வேண்டும். அது அழிவுறுகின்ற போது ஏழைகள் துயரப்படுவார்கள் என்றதை அடிக்கோடிட்டு காண்பித்து இயற்கையின் மீதான பொறுப்பு ஒரு ஆன்மீக பயணமாகும் என்பதை கற்பித்தார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எல்லோரும் சகோதரர்கள் என்ற மடலை கொடுத்து ஒற்றுமையும் சகோதரத்துவமும் ஆண்டவரின் இறையாட்சியின் வாழ்வியல் அடிப்படை என்பதை சொல்லி ஒழுக்கமற்ற தேசியவாதம், இனவெறி, மதவெறி ஆகியவற்றை எதிர்த்து மனித நேயத்தை அழைத்தார் தன்னகத்தே. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நற்செய்தியின் மகிழ்ச்சி என்ற அழகான எழுத்தை நமக்கு கொடுத்து நாம் நமது கத்தோலிக்க திரு அவை பங்குகள், மறை மாவட்டங்கள், திரு அவைகள் அனைவருமே ஏழைகள் மற்றும் புறக்கணிக்கப்பட்டவர்கள் அருகே இருக்க வேண்டும், மகிழ்ச்சியுடன் நற்செய்தியை அறிவிக்க வேண்டும் என்பதை கற்பித்தார். இரண்டாயிரத்தி பதினாறில் குடும்ப அன்பின் மகிழ்ச்சி என்ற மடலை நமக்கு தருகிறார். திருமண வாழ்க்கை மற்றும் குடும்ப உறவுகளின் நற்கருணை மற்றும் பொறுமையை விளக்குகின்றார். ஒவ்வொரு குடும்பமும் ஆண்டவரின் அன்பின் முகமாக இருக்க வேண்டும் என்பதை கற்பித்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டில் மகிழ்ந்து களிகூறுங்கள் என்று நமக்கு எழுத்து கொடுத்தார். தூய்மை என்பது புனிதருக்கு மட்டுமானது அல்ல, குருக்கள் மட்டும் தூய்மையோடு வாழ வேண்டும் என்பது அல்ல, மாறாக எல்லோரும் தூய்மையாக தூயவர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை சொல்லி உண்மையான தூய்மை அன்பும் அடக்கமும் நிறைந்த வாழ்க்கை என்பதை சொன்னார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் கிறிஸ்து உயிருடன் இருக்கிறார் என்பதை நமக்கு எழுதி இளைஞர்களின் எழுச்சிக்காக சொல்லி கிறிஸ்து உயிரோடு இருப்பது போல இளையோரே நீங்களும் புத்துணர்வு பெற்று பணிபுரிய வேண்டும் என்பதை அவர்களுக்கு சொன்னார். இவ்வளவு அழகான மடல்களை, எழுத்துக்களை நமது திருத்தந்தை நமக்கு கொடுத்து சென்றிருக்கிறார். அவர் சென்றாலும் அவரது எழுத்தும் இந்த மடல்களும் என்றும் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கும், இறைவனோடு நம்மை சேர்த்து கொண்டே இருக்கும், மனிதத்தை விதைத்து கொண்டே இருக்கும். அவர் திருத்தந்தையாக வாழ்ந்தபோது செய்த நற்செயல்கள் பற்றி நாம் இப்போது பார்ப்போம். வத்திக்கான் அரண்மனை அவருக்கு இல்லமாக இல்லாமல் சாதாரண இல்லத்தில் அவர் வசித்தார். பணிவை மட்டுமே அவர் முதன்மைப்படுத்தினார். சிறைகளும் அகதி முகாம்களும் அவரது பாஸ்கா இடங்கள். அவர்களது கால்களை அவர் ஒருபோதும் கழுவவும் துடைக்கவும் முத்தமிடவும் தவறியதில்லை. சுற்றுச்சூழல் நீதிக்கு உலகளாவிய அழைப்பு விடுத்தவர். திருச்சபையில் மரங்களை நடவேண்டும் என்பதை கற்பித்தவர். அல் அசார் பெரிய இமாம் உடன் மனித சகோதரத்துவ அறிவிப்பில் க கையெழுத்திட்டவர். அமைதியும் இரக்கமும் உலக மதங்களை இணைக்கும் பாலங்களாக இருக்க வேண்டும் என எல்லா மத தலைவர்களோடும் உரையாடல்களை மேற்கொண்டவர். திரு அவையில் உள்ள நிதியங்களில் நேர்மையை கொண்டு வந்தவர். சிறார் வன்கொடுமைகளை எதிர்த்து கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தவர். மிகவும் முக்கியமாக மறுக்கப்பட்டவர்கள், பிழை செய்தவர்களை அவர் அன்பு செய்தவர். நான் யாரையும் தீர்ப்பிட மாட்டேன் என்று அடிக்கடி அவர் சொல்லிச் செல்வது வழக்கம். எனவே இன்று அந்த திருத்தந்தை நம்மை விட்டு சென்றிருக்கிறார். நாமும் இந்த திருத்தந்தையைப் போல ஏழைகளை நேசிப்போம், இயற்கையோடு வாழ்வோம், அமைதியில் என்றும் பயணிப்போம், மகிழ்ச்சியோடு நற்செய்தியை பகிர்வோம். குறிப்பாக அன்பை ஒருவர் மற்றவரில் கண்டு இறைவனோடு என்றும் பயணிப்போம். அவருக்காக நாம் ஜெபிப்போம். அவரது ஆன்மா இறைவனில் என்றும் இளைப்பாறட்டும். ஆமேன்.